வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Natodi meenavan. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம பிள்ளைகளுக்கு வந்து இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சுங்க. இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சுக்காக வந்து இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் பிரியாணி மாதிரியே வந்து தக்காளி சாப்பிட்டு சாப்பாடு வந்து செஞ்சு வச்சிருக்கோம். இன்னைக்கு இந்த சாப்பாடை வச்சு இந்த பிள்ளைகளுக்கு போட்டி வச்சிருக்கோம். இந்த போட்டியில வந்து சாப்பிட்றதுல யார் வந்து முதலா வர்றாங்க, ரெண்டாவது வர்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்ப சாப்பாடுக்காக பிள்ளைகள் உட்கார்ந்துருக்கிறாங்க. ரெடி ரெடி ரெடி, வை வை வை.
வேகமா வைங்கத்தா.
ஆ, ஒவ்வொரு கப் சாப்பாடு. யாரு டைம் வச்சிருக்கிறோம், நிமிஷம் வச்சிருக்கிறோம், எவரோ யார் ஸ்பீடாக சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
கரெக்டான அளவு தான் அத்தை எடுப்பேன்.
நம்ம வந்து கடையில் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்னா அது வந்து கூடையும் இருக்கும், குறையும் இருக்கும். அதனால நம்ம வீட்டிலேயே சமைச்சு நம்ம ஒரு கப் அளவு எடுத்து அந்த சாப்பாடுகளை பகிர்ந்து இன்னைக்கு இந்த ஈட்டிங் சேலஞ்சில் யார் வந்து வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். இது முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான வீடியோ அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ வந்து சாப்பாட்டு சேலஞ்ச் வந்து தயாராகிடுச்சு. சாப்பாடு எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சாப்பாடை வச்சு முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இவங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கடைசி வரைக்கும் இங்கே பாருங்க. இதில் கடைசியாக யார் வின் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். இப்போ ஈட்டிங் சேலஞ்ச் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் வேணாம், பத்து நிமிஷமே எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்குள்ள சாப்பிடுவீங்களான்னு தெரியல.
என்ன இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி விட்டு இங்கிட்டு இங்கிட்டு வாங்கிட்டு
ஏ பொ- பொ- பொறுமையா சாப்பிடுங்க.
அஞ்சு நிமிஷம் டைம். அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ள யார் வேகமாக சாப்பிட்டு முடிக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல.
அஞ்சு நிமிஷமா?
ஆமாம், அஞ்சு நிமிஷம் தானே.
சரி, அஞ்சு நிமிஷம். சரி, அஞ்சு நிமிஷத்துக்குள்ள திம்பாளுகளான்னு தெரியல. சின்ன பிள்ளைகளா இருக்குல்ல.
வேமா வேமா வேமா.
பொறுமை பொறுமை பொறுமை.
எலிசா சாப்பிட்டுருவா, அர்சா சாப்பிட்டுருவா.
முதல் பரிசு பெறும் அந்த நேயர் யார்? நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும் அந்த பிலி யார்?
முதல்ல பிரைஸ் எது?
யார் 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 யார்
ஏய் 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 இல்ல.
முதல்ல பிரைஸ் எதுன்னு கேட்டேன்.
அதான் போட்டி. சாப்பிடு சாப்பிடு. ஆ, அப்படிதான்.
சரி, எனக்கு ஒரு
நான் கிளாஸ் எலிசா சாப்பிடுறாங்க வீட்டுல.
ஜெயிச்சவங்களுக்கு மறுபடி சோறு.
யார் அந்த அதிர்ஷ்டசாலி? முதல் பரிசை பெறப்போகும் அந்த அதிர்ஷ்டசாலி யார்?
கொட்டாம சாப்பிடணும். கொட்டாம சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
நம்ம பிள்ளைகளுக்கு இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சுங்க.
ஒரு நிமிஷம் போச்சு, நாலு நிமிஷம்.
இன்னைக்கு செம விருந்து. பிள்ளைகள் இன்னைக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அஞ்சு நிமிஷம் டைம் வச்சிருக்காங்க. இந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ள வேகமாக யார் சாப்பிட போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இலையிலும் சாப்பாடு பார்த்தா இங்கெல்லாம் சாப்பாடு அப்படியே தான் இருக்கு. எல்சா என்ன சாப்பிட்ற? இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பிரடி அக்கா, பிரடி அக்கா, ஐயோ. அடுத்து சுபாஷினி அக்கா, அடுத்து அந்த அக்கா, ஐயோ இந்த அக்கா, அடுத்து எந்த அக்கா?
இந்தா இங்க டைமரை பாருங்க.
வா வா வா, ஃபேண்டாஸ்டிக். சாப்பாடு காலி ஆகிட்டு வந்துகிட்டு இருக்கு. பரவாயில்லாம வெற்றி பெற்றுவாள் நினைக்கிறேன். அர்சா தான் வந்து முதல் இடத்துல இப்ப இருக்கிறா. ரெண்டாவது இடத்துல இருக்கிற யாரு அப்படிங்கிறத இப்ப நம்ம ஆர்வத்துடன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேமா சாப்பிடுங்க, வேமா சாப்பிடுங்க, வேமா சாப்பிடுங்க.
ரெண்டாயிரத்துல கிளாக்ஸ், ரெண்டாயிரத்துல எலிசா, அதுக்கப்புறம் தான் கிளாக்ஸ்.
டைமர் ஓடிக்கிட்டு இருக்கு.
டைம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒன்னு ஒன்னு இருபது, ஒன்னு இருபது, ஒன்னு இருபது, ஒன்னு இருபது.
அந்த பிள்ளை தண்ணி எடுத்து கொடுங்களேன்.
ஏய், சாப்பிடு சாப்பிடு
ஐயா
நீங்களே சாப்பிட்டு
சாப்பிடு.
பையா மெல்ல, அவசரம் இல்லாம சாப்பிடாதியா, அவசரத்தோடு சாப்பிடுங்க.
சாப்பிட்டா சாப்பிட்டுட்டா.
செவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே சாப்பிடுங்க.
அர்ஷா, இன்னொரு கப் வாங்கிடுறியா?
யா வின்னிங் த ஹர்ஷா, என்னோட மகள் சாப்பிட்றதுக்கு மட்டும் முதலிடம் பெறும் என் மகள்.
ரெண்டாவது ரெண்டாவது
உண்மையிலேயே முதலிடம் பெற்றது ஹர்ஷா.
ரெண்டாவது எலிசாவா?
ரெண்டாவது ரெண்டாவது பரிசு இருக்கு. தோல்வி உற்றவர்களுக்கும் பரிசு உண்டு. அடுத்த இரண்டாவது பரிசு யார் வெளியே வெளியே போகிறார் என்று தெரியவில்லை. கண்டிப்பான முறையில ரெண்டாவது பரிசு யாரு? எல்சாவா? எல்சா
இல்ல, இந்த ரவுண்ட் ஃபர்ஸ்ட் முடியட்டும்.
அடுத்து பார்ப்போம், எலிசாவா
அம்மா, என்னம்மா தக்காளி சாப்பாடு வச்சிருக்கீங்க?
கிளாக்ஸியா?
கிளாக்ஸியா? தண்ணி தண்ணி குடிச்சல உள்ள தள்ளுறா.
எலியா கிளாக்ஸியா? ஏ எலியா, ஏ கறியும் சாப்பிடணும், கறியும் சாப்பிடணும்.
ஆ இல்ல, கறியை லாஸ்ட்ல கொடுங்க.
ஆ பார்த்து பார்த்து மெல்ல மெல்ல.
கறியெல்லாம் ஏய் சாப்பாடை புடிச்சு அள்ளி சாப்பிடு.
தண்ணி
என்ன இவ்வளோத்தி வச்சிருக்க?
தண்ணியை கொடுங்கப்பா அந்த பிள்ளைக்கு.
அதெல்லாம் பெருசு
ஏய் கீழே போடாத, ஓரத்துல வை.
தண்ணி தண்ணி.
அதெல்லாம் பெருசு இல்லை, சாப்பிட்டா சாப்பிடு.
ஏ தண்ணி எடுத்து கொடுமா.
இவன் என்ன தண்ணி தண்ணி குடிக்கிறேன்?
ஏய் தண்ணி குடுங்க என் பிள்ளைகளுக்கு.
லாஸ்ட் செகண்ட்.
லா கிளாக்ஸி இரண்டாவது இடத்தை பெற்று இருக்கிறார்.
எல்லாம் கறி சாப்பிடுங்க, எல்லாம் கறி சாப்பிடுங்க.
ஏ கறி சாப்பிடணும், மிச்சமெல்லாம் வைக்க கூடாது.
கறி சாப்பிடணும், கறி மிச்சம் இருக்க கூடாது.
இதெல்லாம் சாப்பிடவே இல்லை. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சாப்பிடணும்.
தக்காளி எல்லாம் சாப்பிட முடியாது.
சாப்பிடணும், அதுதான் சேலஞ்சு.
சாப்பிடணும் சாப்பிடணும். அப்ப இன்னும்
கருவேப்பிலை வெங்காயத்தை தான் சாப்பிடக்கூடாது. மிளகா வேணாம். கறி மெல்ல சாப்பிடு. கறியெல்லாம் சாப்பிட்டாதான் சேலஞ்சு வின்னிங்க.
ஆமா, கறியெல்லாம் அப்படியே இருக்கு.
யாருமே இன்னும் ஜெயிக்கல அப்படி பார்த்தா.
அப்படி பார்த்தா இன்னும் யாரும் ஜெயிக்கல சொன்னப்பல.
கறியெல்லாம் சாப்பிடணும் மெல்ல மெல்ல.
எல்லாத்தையும் வாய்க்குள்ள போட்டேன்னா என்ன செஞ்சுருவா?
இதுதான் முன்ன கூடிய கறியெல்லாம் பொரிக்கும் போது சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்கன்னு சொன்னது.
ஆ
திணறுதா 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 திணறுதா?
பொறுமை. அனிஸ் தண்ணி மட்டும் எடுத்து வைமா.
நீங்க ரெடி தான். நீங்க எப்படி வேணாலும் போங்கடா, நான் பொறுமையா சாப்பிட்டுக்கிறேன்டா.
ஆமா என்னவா ஏக்கா, அதை தள்ளி விடு.
உறப்பு இல்லையம்மா, அவ்வளோ அவ்வளோதான் செக் பண்ணாளுங்க.
உரப்பு கம்மியா தான் போட்டாங்க அப்படி பார்த்தா.
யார் எப்படி வேணாலும் போங்க. கோப்பை தங்க கோப்பையா கொடுக்க போறியா? நான் பிரைஸ் ஜெயிச்சா அண்ணம்மா நீ பொறுமையா சாப்பிடுமா. நம்ம பெரிய அக்கா தான், பெரிய அக்கா தான் ரொம்ப பொறுமையா சாப்பிட்றாங்க.
எனக்கு சேலஞ்சு வெற்றியப்பல.
சுபாஷினி அக்கா என்னன்னு தெரியல, சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஐயோ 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 ஐயோ,
ஐ, ஐ, ஐ. இவன் என்ன?
அப்படி சாப்பிடக்கூடாது.
என்ன சாப்பாடு நீ சாப்பிடுறியா? பின்னாடி கிடக்கு நிறைய சாப்பாடு இலைக்கு அங்கிட்டு.
ஐயோ, இலையே பிஞ்சிட்டு நான் சாப்பிட்டா சாப்பாடுக்கு.
ஐயய்யே.
வா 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 வா.
மாசா சாப்பிட்டா.
ஆ, அரசா சாப்பிட்டுட்டா.
முதல் பரிசை பெற்று நம்ம வந்து ஈட்டிங் சேலஞ்சில் முதல் பரிசை பெற்றவர்கள் வந்து அனி அர்சா அப்படிங்கிற அனிஷ்கா.
ஏய் கிளாஸி ரெண்டாவது. இல்ல இல்ல, கறி இருக்கு, கறி இருக்கு.
இரண்டாவது பரிசை இரண்டாவது பரிசை தட்டி செல்கிறவர் கிளாக்ஸி கிளாக்ஸி.
தாத்தா, அதானே லெஃப்ட் கையில சாப்பிடுறது.
மூன்றாவது பரிசை வெற்றி செல்பவர் நம்மளோட பிலி.
எலிசா,
அதாவது
பிரியா இல்ல கிளாஸ் ஏறு நிரோவான்னு பாப்போம்.
நிரோ
நிரோஷினி, உன் வாயை வச்சு நல்லா அமுக்கிவிடு.
நிரோ, ஏ நிரோ, நிரோ நீ சாப்பிட்டீங்கன்னா அவளை ஜெயிச்சிடலாம்.
ஏய், ரெண்டாவது லெவல் இருக்கு. முதல்ல அவள் அவ்வளவுதான்.
அப்ப எனக்கு
முத லெவல் அவ்வளவுதான்.
நீ சாப்பிடுமா, கறி எவ்வளவு வச்சிருக்காள். இன்னும் மூணாவது பரிசை யாருமே வின் பண்ணல.
மூணு மூணாவது நிரோவா எலியா?
இரண்டு பரிசுகளை தட்டி சென்ற அன்பு நேயர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பார்த்து பார்த்து மெல்ல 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 மெல்லம்மா மெல்லம்மா.
பொறுமையா சாப்பிடுமா.
ரெண்டாவது பிரே- மூணாவது வந்து நிரோவா எல்சாவா?
மூணாவது நிரோபா எல்சாவா?
எலிசா
சாப்பிட முடியலன்னா விட்டுரு, வாந்தி எடுத்துறாது.
ஆமா,
தண்ணி குடிச்சுக்கோ. தண்ணி எடுத்து கொடுமா அனிசு.
கறி எங்க காணோம்?
அம்மா தண்ணி எடுத்து கொடுமா.
நல்லா சவ சாப்பிடுங்கப்பா. அப்புறம் நாடோடி மீனவன் நாடோடி மீனவன் தான் ஈட்டிங் சேலஞ்ச் வச்சு என் பிள்ளைங்க பூரா காலி விட்டா சொல்லிடக்கூடாது.
உனக்கு இருக்குடா, இங்க இருக்குடா, போய் எடுத்து
கவலைங்கப்பா.
ரெண்டு பேரும் ரெண்டாவது வந்துட்டாங்க.
என்னது பொறிக்கலடா.
எலிசா திருப்பி கறிதான் இருக்கணும்.
இந்தா.
ஆ சரி, அவளுக்கு ரெண்டு பிரைஸ் வின் பண்ணி விட்டார்கள். சாப்பாடு என்ன வாங்கி சாப்பிடுங்கள், உங்களுக்கு பரிசு தயாராக இருக்குது.
கொஞ்சம் தெரிய சின்ன மணி.
அந்த ஐநூறு ரூபாய் டெய்லி இருக்கு. மூன்றாவது நான் தான்.
நீங்க ஜிபில ஐநூறு அனுப்பி விடுங்க.
சரி, அஞ்சு நிமிஷம் முடிய போகுது.
ஏய், முடிய போகுது எல்சா.
எலிசா முடிய போகுது எலிசா, சீக்கிரம் எலிசா.
ஏய் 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 இரு இரு, சாப்பிடட்டும்.
எலிசா
அதான் ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டீங்களே, ஒரு ஆள் தானே. மெல்ல சாப்பிடுங்க.
மூணாவது பரிசு
நல்லா இருக்கு.
நம்ம எலிசாவுக்கு மூணாவது பரிசு. ஆனாலும் போட்டியில் கலந்த அனைவருக்குமே பரிசுகள் உண்டு. கண்டிப்பான முறையில் மூணு
என்ன பிரைஸ்?
ஆறுதல் பரிசு.
பேருக்குமே பரிசு உண்டு.
பாப்பா, என்ன பிரைஸ் தான்?
வாங்கி தரும்போது பாப்போம்.
எங்களுக்கே சொல்லல.
அது உபயோகம்
நிமிஷம்
மறுபடியும் பிரியாணி கொடுத்து அனுப்பிவிடுவாங்க தான்.
ஏன் அழுகுற?
அழகு தானா வருது எனக்கு.
ஆறு.
அவ்வளோக்கு காரம்.
வா வா வா. சரி, மூணாவது பரிசை மூணாவது பரிசை வெற்றி சென்றவர் நம்மளோட பிலி, நம்மளோட
எலிசா வெற்றி பெற்றுள்ளார்கள்.
இல்லைங்க, கறி தின்னுக்கிட்டு தான் இருக்கா.
கறி என்ன தின்னுட்டு தான் இருக்கலாம். முடியல, இப்போ இன்னும் முடியலைங்க. இந்த மூணாவது பரிசு
அது சாப்பிடுதான் நான் நல்லா சாப்பிடுவேன்.
அம்மா, five seconds in over. அம்மா, நான் தின்ன சாப்பாடுக்கு இலையே
ஓவர்.
அஞ்சு நிமிஷம் போயிருச்சு.
டைம் அப்.
ஓகே, மூன்றாவது பரிசை டைம் முடிஞ்சதுனால மூன்றாவது பரிசை தட்டி செல்கிறவர் நம்ம எலி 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 என்கிற எலிசா. நான்காவது பரிசு நம்ம சுபாஷினி.
ஏன் வாயில இருக்கா?
No mark, no Elsa இன்னும் சாப்பிடல, வாயிலே தான் இருக்கா.
டைமிங் முடிஞ்சிச்சுல,
வாயில இருக்கா? அங்க சோறு இருக்கு,
எப்படி மூணாவதாப்பா?
டைமிங் முடிஞ்சாதான்.
டைமிங் முடிஞ்சிச்சு.
அங்க சோறு இருக்கு இன்னும்.
சாப்பிட்டுருச்சு எல்லாமே.
நான் ஃபர்ஸ்ட், நான் ஃபர்ஸ்ட்.
நான்காவது பரிசு
கீழே போய்கிட்டு இருக்கேன்.
நான்காவது பரிசு சுபாஷினி.
மெல்ல மெல்ல.
ஐந்தாவது பரிசு பெட்டி.
ஏக்கா ஏக்கா,
அவ பேர் என்ன? ரெடி. ரெடி தான் வந்து நான்காவது ஐந்தாவது பரிசு. நான்காவது பரிசு நம்ம சுபாஷினி.
சரி, நீ எப்படி போ.
மொத்தம் இன்னைக்கு நம்ம நாடோடி மீனவன் சேனல்ல ஒளிபரப்பப்பட்ட டைம் முடிஞ்சிச்சுல, சாப்பாடை கனெக்ட் பண்ண வேணாமா?
ஏங்க இன்னும் அவ சோறு தின்னே முடிக்கல. இங்க சோறு இருக்கு.
அப்படி பார்த்தாலும் எலிசா தான்.
அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
டைம் முடிஞ்சிருச்சு.
ஆ,
நிறம் என்னாச்சு?
அப்படி பார்த்தாலும் எலிசா தான்.
இரவா
நாலாவது. உரப்பா இருக்கும்.
மூணாவது பரிசு எலிசாவுக்கு, நாலாவது பரிசு நிரோவுக்கு, ஐந்தாவது பரிசு நம்ம பெரடியக்காவுக்கு.
அடுத்து ஃபைனல்ஸ், அடுத்து ஃபைனல்ஸ், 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 ஃபைனல்ஸ்.
ஆ, ஃபைனல்ஸா?
வாங்கி
ஒரே ஒரே ஒரு இதுதான்.
அவ சாப்பிடுவா, விடுங்களே, சாப்பிட
அதான் ஃபைனல்ஸ்.
அடுத்தாக எனக்கு ஒரு சோறு போடுங்க.
பிள்ளைய. ஆ
சோறு சாப்பாடு போட்டு பிள்ளைகளுக்கு சாப்பிடட்டும்.
ஃபைனல்.
நான் கேட்ட பசிக்குதுன்னு எனக்கு
ஆ வேண்டாம், நீ சாப்பிட மாட்ட.
ஆ, இங்கே வேறு ஒரு பரிசு தான் கொடுப்பேன்னு சொன்னா தான் ஃபைனலு. நாங்கள் தான் எல்லா பரிசும் கொடுப்பேன்னு சொல்கிறோம்ல, அப்புறம் என்ன?
ஆமா மாமா எல்லாருக்கும் பிரைஸ் தருவாங்க. என்ன பரிசுன குடுக்குறீங்க?
சாக்லேட் வாங்கி கொடுப்பேன் பிள்ளைகளுக்கு.
இன்னும் எங்கள்கிட்டயே சொல்லல.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரைஸு ஒரு நூறுரூவா சாக்லேட் வாங்கி கொடுப்பேன்.
என்னது ஐநூறு காப்பியா?
ரெண்டாவது பரிசு ஐம்பது ரூபா சாக்லேட் வாங்கி கொடுப்பேன். மூணாவது பரிசு
எலிசாவை சேர்க்கலையே இதுல.
எண்பது எண்ணூறு ரூபா சாக்லேட், எண்பது ரூபா சாக்லேட்.
நான் தான் கொடுப்பேன்.
மூணாவது பரிசு இருபது ரூபா சாக்லேட் வாங்கி கொடுப்பேன்.
அதான் எனக்கு இப்பயே பசிக்குது.
நாலாவது பரிசு பத்து ரூபா சாக்லேட் வாங்கி கொடுப்பேன்.
அஷாபா
அஞ்சாவது பரிசு அஞ்சு ரூபா சாக்லேட் வாங்கி கொடுப்பேன்.
ஐம்பது எண்பது ரூபா சாக்லேட், ஐம்பது ரூபா சாக்லேட், இருபது ரூபா சாக்லேட், பத்து ரூபா சாக்லேட்.
ஏற்கனவே கம்பெனி நட்டத்தில் ஓடுது. அடுத்த போட்டியில் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பெரிய பரிசாக தரேன், பெருசாக தரேன்.
அப்ப இந்த ஆட்டை
சரி, இந்த ஆட்டை சாக்லேட் அப்பா சொன்ன மாதிரி உங்களுக்கு சாக்லேட் வாங்கி. இந்த சேலஞ்ச் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் பெற்ற அரசா, உங்களுக்கு உங்க இந்த வெற்றியை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
நல்லா சாப்பாடு கொடுத்தாரு.
வா, நீங்க
இலையே பிஞ்சிருச்சு.
மாமா இங்க பாருங்க, நான் தின்ன சாப்பாடுக்கு இலையே.
இரண்டாவது பரிசு இரண்டாவது பரிசு பெற்ற கிளாக்ஸி, நீங்க என்ன ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா?
எல்லாரோடையும் முன்னாடி போகணும்னு நினைச்சேன், செகண்ட் பிரைஸ் வந்துட்டு அது வேற பெருமை. இலையெல்லாம் ரொம்ப பிஞ்சு தொங்குது.
ஓகே ஓகே, நீங்க ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா?
ஒண்ணுமே கண்ணுல கண்ணீரா வருது. இருக்கிற காலத்துக்கு.
எல்சா எல்சா என்கிற பிள்ளை அவர்களே, ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா?
என்னை விட்டுருங்க, நான் ஓடிடுறேன்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம
ரெடிட்ட கேட்கல.
அவள்கிட்ட கேட்கல.
ரெடி.
ரெடி நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வச்சு ஒரு விருந்து வச்சு, விருந்து மட்டும் இல்லாமல் இது ஒரு போட்டியா வந்து நம்ம வந்து நடத்துனதுல இதுல முதல் பரிசு வந்து அனிஸ்கா அப்படிங்கிறவரும், இரண்டாவது பரிசு இரண்டாவது பரிசு கிளாக்ஸி அப்படிங்கிறவரும் நம்மளை செவிச்சிருக்கிறாங்க.
ஏய்,
இவர்களுக்கு பரிசா நான் என்ன கொடுக்க போறேன் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீங்க பார்க்க போறியா. தொடர்ந்து வீடியோ பாருங்க. பரிசு வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு கொடுத்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம நாடோடி மீனவன் சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் நாடோடி.
சப்ஸ்கிரைப்னு சொல்லிட்டு லைக்கை காமிக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
நிரோசினி தான் இலையை பிக்காம சாப்பிட்டுருக்கா.
கட் பண்ணிட்டியா? என் இலைய பிஞ்சு.
அப்ப நான் மட்டும்
என் புள்ளதான் அழகா சாப்பிட்டுருக்கு. புளி இந்த புளி சோறு வேணுமா?
நாங்க அடுத்த